காண வரும் ஒரு நாளா. பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாய். பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரம்.
விடிந்த நற்கதி அருள்வாயம்மா. ஏன் இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்து, ஏன் இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்து, வேளை தன்னில் சேயன் என்னை மறந்து, நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரையம்மா? ஏன் இந்த மௌனம் அம்மா? என்னை எனக்கு அம்மா? ஆனந்த பைரவியே ஆதரி வாழும் அம்மா. பகவன்.
அன்பார்ந்த பக்தகோடி பெருமக்களே, இன்றைய தினம் நமது கோயில் கொடை விழாவினை முன்னிட்டு நம்ம ஊர் நாயகன், நமது நண்பர் எல் சுப்பிரமணியன் சின்னத்தம்பியில வந்து அவங்க சூரியன் மூலமாக சின்னத்தம்பி வாங்கியிருந்தோம். எனக்கு என்ன எங்கேயுமே இந்த மாதிரி சும்மா இதாக பண்ணுறது, இந்த மாதிரி கொடை விழா நம்ம ஊர் ஆட்களையும் நம்ம வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தணுங்கிறது என்னுடைய ஆவல். அதுக்கு வரிதாரர்கள் மற்றும் நன்கொடையாளர்கள் அத்தனை பேரும் ஒத்துழைப்பு செய்த அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நண்பர் எல் சுப்பிரமணியன் இவர் வந்து நம்ம ஊர் நாயகன்.
நீராட்டு சடையவனே, அணிவிரல் கொண்ட இறைவனே, மீனாட்சி துணைவனே, மணிமிடறு கொண்ட இறைவனே, சொக்கலிங்க சுந்தரா, எங்கள் சோம சுந்தரேஸ்வரா, ஆலவாயழகனே, ஓம் ஐந்தெழுத்தின் அரசனே,
இந்த குதிரைக்கு மருந்து கொடுத்தவங்க கதை ஆயிப்போம். இந்த குதிரைக்கு மருந்து கொடுத்த கதை உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல, தெரிஞ்சிருந்தாலும் இருக்கட்டும், நான் இன்னொரு தடவை சொல்லுறேன். இந்த நாய் கோழி இதுக்கெல்லாம் மருந்து கொடுக்கணும்னா சாதத்தோட வச்சு அப்படியே கொடுத்ததெல்லாம் கொத்தி சாப்பிட்டு
முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு ஏன் அவ்வளவு பொய் பேசுவாங்க நான் கேக்குறேன்.
அதானே சரிதானே.
ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம அப்பா வீட்டுல வாழ்ந்த வாழ்க்கைய கல்யாணத்துக்கு பிறகு இந்த சொட்டமட்டை வீட்டுல நம்மளுக்கு கொஞ்சம் கிடைக்குதான் நான் கேக்குறேன்.
அம்மா என்ன இப்படி படார்னு உள்ள இறங்குத?
அவ்வளவு கோபம் வருது நடுவர் அவர்களே. டேய், நான்லாம் காலேஜுக்கு போகும்போது முதல் முதல்ல அப்பதாங்க அந்த சுடிதார்ங்கிற மாடல் ட்ரெஸ் வந்துச்சு.
ஓ, அப்பதான் வந்துச்சோ?
ஆமா, நாங்க கிராமம்.
ஓ,
அது சிட்டில போட்டிருப்பாங்க, கிராமத்துல வந்து அப்பதான் புதுசு.
சரி.
அத பார்த்த உடனே எனக்கு ஒரு ஆசை. எங்க அம்மாட்ட கேட்டேன், எல்லாரும் சுடிதார் போடுறாங்களா நான் போடட்டுமான்னு கேட்டேன்.
சரி.
எங்க அம்மா எல்லாம் அதெல்லாம் புருஷன் வீட்டுல போய் வச்சுக்கோன்ட்டாங்க. இப்ப எல்லாம்
தானங்க நம்ம
சாபாஷ் சாபாஷ். அதான்
உலகத்திலே உலக அழகி யார் தெரியுமா?
யாருமா?
ஐஸ்வர்யா ராயா.
இல்லையா?
ஏன் அவங்கள தேர்ந்தெடுத்தாங்க?
ம்.
அந்த போட்டியில நான் கலந்துக்கலங்க.
அப்படி அதுதான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே ஓடிருப்பா.
ஒவ்வொருத்தருக்கும் உலக அழகி யார் தெரியுமா?
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் உலக அழகி அவங்கள பெத்த அம்மா தாங்க உலக.
அருமை அருமை.
இந்த ஜென்மத்துக்கு அவங்க அவங்க அம்மா நமக்கு உலக அழகி.
ம்.
ஏழேழு ஜென்மத்துக்கு உலக அழகி நம்மளோட முப்படாதி அம்மா தான் நமக்கு உலக அழகி.
வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லட்சுமிகரம், வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லட்சுமிகரம், நெற்றியிலே திரிசூலம் நெஞ்சினிலே லட்சுமிகரம், அம்மானி ஆதரித்தால்.
இங்கே பார்க்க முடியாதா? தொடர்ந்து எடுத்துட்டு அது தொடர்ந்து எடுத்துட்டு இரு. சாட்டி எடுத்துட்டு இரு. வேறு ஒன்றுமே எடுக்காத. இங்கே பார்க்க சொல்ல, இங்கே வீடியோ கேமரா பார்க்க சொல்ல, கேமரா பார்க்க சொல்ல. இதெல்லாம் ஒழுங்காக பார்க்க.
அடுத்தது சொன்னோம்ல, முதலே சொன்னோம்ல, அக்கா வந்து பாடினாங்கன்னா எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். மலர்விழி அக்கா வந்து ரொம்ப அருமையாக பாடினாங்க. அவங்க ஏற்கனவே நிறைய பேருக்கு வந்திருந்தாலும் இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்துருக்காங்க அக்காவுக்கு.
கட் பண்ணி அப்புறமா பண்ணிடுவான்.
நமது இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மாதாந்திர விளக்கு பூஜை ரொம்ப அருமையாக நடத்திட்டு இருக்காங்க. பெண்கள் வந்து இந்த கோயிலில் இன்னொரு நிகழ்வுனாலும் விளக்கு பூஜை கமிட்டி ஒன்று வச்சு ஆடி மாதம் கூழ் ஊற்றுறதுலேருந்து நம்முடைய கோவில் திருவிழா காலங்களில் நமக்கு தேவையான அத்துணை உதவிகள் செஞ்சு கொண்ட அந்த நம்ம பெண்கள் மாதாந்திர கமிட்டி விளக்கு பூஜை கமிட்டி தலைவி பத்மாக்கா அவர்களை மேடைக்கு அழைத்து பமிலாக்கா அவர்களுக்கு சால்வை அளித்து மரியாதை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கையில பயமா மாட்டாங்க. லைனா. துண்டே போடாத, கீழே அவ்வளோ.
மலர்வழிக்காக
முடியும்.
இப்படி கரவழி பிரசாத். அடுத்து டிவி புகழ் நமக்கு ரெண்டு தான் வந்தாலும் நமக்கு நல்லா பண்ணி கொடுத்த அவங்க வந்து கூப்பிட்ட உடனே அவங்களுக்கும் நிறைய நிகழ்வுகள், அதாவது இன்னைக்கு எல்எஸ் எவ்வளோ நிறைய நமக்காண்டி தியாகம் பண்ணோம், அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருமே நமக்காண்டி வந்து எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
தான் தெரியுமா முடியும். 2 வருஷம் அச்சுல வந்து அச்சுல 2 வருஷம் தான்.
அந்த அக்காவுக்கு மலர்வழி அக்காவுக்கு, பமிலா அக்காவுக்கு வந்து நமது விளக்கு பூஜை கமிட்டி தலைவர்கள் சால்வை அளித்து கௌரவிக்கின்றார்கள். அடுத்து நமது இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் நம்ம பாடினாலும் ஆடினாலும் அந்த இசை வளர்ந்தாதான் நமக்கு நல்லா இருக்கும். அந்த இசையை வந்து நமக்கு ரொம்ப அருமையாக வளர்ந்து இது பண்ணின ஐயா முத்தரசு அவர்களுக்கு கொடவிழா கமிட்டி தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கின்றார்கள். இல்லை டிவி ஜெயம் டிவி
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
அண்ணே, ஆர்கே டிவி மாரிசனே, ஜெய டிவி குமார், ஜெயம் டிவி மாரிசண்ணே, ஆர்கே டிவி குமாரண்ணே வாங்கண்ணே, கொஞ்சம் ஒரு நிமிஷம் வாங்க, ரெண்டு பேர் வாங்க.
வச்சு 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 வச்சு
அதாவது இன்னைக்கு நடக்கிற டிவி நம்ம இன்னைக்கு நடந்துட்டு இருக்கல இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லையும் சரி டிவி லைவ்ல சேனல் வந்துட்டு இருக்கு.
இதான் முக்கியம். வச்சு வச்சு. இப்போதான் மெயின் நன்மை மெயினாக வரான்.
எல்லாத்துக்கும் நான் வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன், சங்கத்துலேயும் இருக்குது, இண்டிவிஜுவலாக போட்டிருக்கேன். இது உங்கள் சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே ஞாபகம் தான். இன்னைக்கு இல்லை, நாளைக்கு நடக்கிற நிகழ்வு, இன்னைக்கு இப்போ இந்த பூஜை நடக்கிற அந்த பூஜை நாளைக்கு காலைல, நாளைக்கு நைட் நடக்கிறது, நாளை கழிச்சு காலைல தெப்பக்குளத்துல வந்து நம்ம கிரை வந்து பால் குடம் எடுத்து வர்றது, பூஜை, மாக்காப்பு எல்லாத்தையும் வந்து நடக்கும்.
ஆட்டா ஆட்டாதான் ஆட்டா.
எல்லாமே யூடியூப் லைவ் சென்றும். அதுக்கு நம்ம மாப்பிள்ளை நாராயணனை வந்து thanks பண்ணிக்கணும். அவருடைய சார்பாக வந்திருக்கின்ற அண்ணன் ஜெயம் டிவி மாரிஸ், இது எல்லாமே இன்னைக்கு லைவ்ல ஓடிட்டு இருக்கு. இந்தியா லெவலில் எல்லா உலக லெவலில் பார்த்துட்டே இருக்கலாம். இதுவரை நம்ம இந்த கோயில் நம்ம கோயில் இது வரைக்கும் யாரும் பண்ணது கிடையாது, நம்ம தான் பண்ணிருக்கோம். அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. வாங்க மாரிஸ். அடுத்து ஆர்கே குமார்ண்ணே.
அதாவது இந்த நிகழ்வு இந்த இடத்துல நடக்குன்னா நாராயணனை கொஞ்சம் பாராட்டணும் இந்த இடத்துல. ஏன்னா நாராயணனுக்கு ஒரு சால்வை போடணும். ஏன்னா நம்ம நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட எந்த பக்கம் பார்த்தாலும் யாராலும் பார்த்துருக்கா நிறைய பேர் லைவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து தம்பி நாராயணன் வந்து மாப்பிள்ளை சொன்ன உடனே ஏற்பு பண்ணி இன்னைக்குலேருந்து லைவ் சனிக்கு திங்க புதன்கிழமை காலையில லைவ் கொடுத்துட்டு இருக்கேன். நாராயணனுக்கு ஒரு thank you சொல்லிட்டு இந்த இதுவாக அமைதியாக காத்திருந்ததில்ல, நல்லா சந்தோஷமா இருந்தீங்க. எனக்கு உண்மையிலே ஹாப்பி. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னே ஒரு
ధూపం ధూపం ధూపహారం மகாநிவேத்தியம் அமிர்தம் கதலீபலம் தாம்பூல நைவேத்தியம் சமர்ப்பயாமி. தரணீ ஸ்வாஹா.